அதான் சீமான் இன்னைக்கு என்ன கேட்கிறாருன்னா, நான் தான் ஸ்டாலினை எதிர்த்தேன், களத்துக்குள்ள நிற்காம கோழை ஓடிட்டீங்கிறார். இப்ப ஸ்டாலினை எதிர்கொண்ட சீமான் தானே அங்க, அதைத்தானே naam tamizhar தம்பிகள் இன்னைக்கு பேசுவாப்ல. அப்ப சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் 2016ல இருந்து 21க்குள்ள வளர்ந்திருக்கிறாரு. ஓபிஎஸ் டிடிவி தான் முக்குலத்தோர் வாக்குகள் வந்து பெருமளவு வந்து இந்த 18% எடப்பாடிக்கு எதிராக வர்றதுக்கு காரணம். ஸோ இந்த வாக்குகள் நாளைக்கு எடப்பாடிக்கு ஆதரவா போகாதுன்னு சீமான் உறுதியா நம்புறார். ஸோ இந்த வாக்குகள் ஒரு பகுதி கண்டிப்பா சீமானுக்கு கிடைக்கும். அந்த வாக்குகள் வந்து என்டிஏ எடப்பாடியை சிஎம்ஆ சொன்னாலும் அந்த என்டிஏக்கு வாக்களித்த முக்குலத்தோர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வராக வாக்களிக்க மாட்டாங்க. அதனால அரசியல் ரீதியா அந்த வாக்குகள் தனக்கு கிடைக்கும்னு அரசியல் ரீதியா சீமான் வந்து எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தக்கூடிய அந்த அரசியலை தெளிவா எடுத்துட்டாரு. அதன் விளைவாக வந்து அப்ப சீமானோட இங்க அரசியல் என்னன்னா, கன்சிராம் பாணியில இதுவரை அரசியல் அதிகாரத்துக்கு வராத ஜாதிகளை ஒன்றிணைக்கிறது. அதே போல அதிகாரத்தை இழந்த பிராமணர்களையும் அவரு தன்வசப்படுத்த நினைக்கிறார். ப்ரோ பிராமணா யார் நிற்கிறா? சீமான் அண்ணா தான் நிற்கிறாரு. அவர் பலம் பெறணும்னு நாங்க கடவுளை வேண்டிக்கிறோம்னு பாலசுப்ரமணியம் போன்றவங்கெல்லாம் ஜெய் ஹனுமான் சீமான் அண்ணா மஸ்ட் கெட் கிரேட்டர் ஸ்ட்ரென்த்னு அவங்க ஒரு சீமானுக்கு சாதகமான ஒரு இதுல வர்றாரு. அதுல இருந்து தான் சீமான் வளர முடியும். அதிமுக இன்னைக்கு ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டு இப்ப நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கேல தான் வளர முடியும். இதுல கூட சீமான் வந்து கொங்கு வேளாளர் மேட்டர்ல வேற வீகத்தை எடுக்கிறாரு. நீங்க அது வர நாட்கள்ல தெரியும். கொங்கு வேளாளர்கள்ல 60 வயசு கடந்தவங்கள தான் எடப்பாடி கேண்டிடேட்டா போடுவார். சீமான் கொங்கு வேளாளர்ல 25 வயசு 30 வயசு உள்ள பெண்கள், இளைஞர்கள், எளிய குடும்ப பின்புலத்தை கொண்டு வந்தவங்க உள்ளவர்களை அந்த தமிழ் தேசியம், அந்த வடவர் எதிர்ப்புங்கிறதுல அவரு களமாடுறாரு. இந்த வாக்கு அவருக்கு கொங்கு வேளாளர்கள் மத்தியில எடப்பாடியை பலகீனப்படுத்தி தனக்கு கிடைக்கும் நம்புறாரு. இதுல அவர் இதை நம்புறதுக்கு காரணம் என்னன்னா,
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சீமான் அவர்கள் சமீபத்தில் அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து எந்த அளவுக்கு திமுக டிவிகேவெல்லாம் விமர்சிப்பாரோ அதை விட காட்டமா வந்து இப்போ அதிமுக வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இது வந்து எல்லாருமே வந்து ஆச்சரியமா பார்க்குறாங்க. நீங்களும் வந்து பல காலமா வந்து இந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, இந்த விஷயங்கள்லாம் சீமான் அவர்கள் கையில் எடுக்கணும்னு சொல்லிட்டு வரீங்க. இது ஒரு புறம் நீங்க பேசுறதா இப்போ சீமான் அவர்களும் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
பெரிய அளவில் இதை கை கொடுக்கும். சிலவங்க தாங்கள் பேசுறதான் அரசியல்னு ஒரு 13 பேர் ஸ்டாலின் எதிர்ப்பு ஸ்டாலின் எதிர்ப்புன்னு ஒரு ஒட்டிஸ் அவங்கள குறை சொல்ல விரும்பல. அவங்க ஒரு ரியல் பொலிட்டிக்ஸு, இஷ்யூஸு, மக்கள் எண்ண ஓட்டம், ஜாதிகளோட ஆஸ்பிரேஷன்ஸு, ஒவ்வொரு சமூகமும் அரசியல் அதிகாரம் பெற விரும்புறது, தங்கள் பாதிப்புக்கு பரிகாரம் தேட விரும்புறது, இது எதுவுமே தெரியாம கண்ணை மூடிக்கிட்டு இருட்ட ஏசி குளிர்சாதன அறையில இருந்துக்கிட்டு ஸ்டாலின் எதிர்ப்பு ஸ்டாலின் எதிர்ப்புன்னு ஒரு செத்து போன இத்து போன ஒரு வாதத்தையே பண்ணிட்டு இருப்பாங்க. அதன் மூலமா சமூக நீதியை சூறையாடிடலாம், தங்களுடைய இச்சஸை சொரிஞ்சிக்கலான்னு ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் தான். அது இல்லை அரசியலுங்கிறது, அது வேற. அது வந்து கலைஞர் வர்சஸ் ஜெயலலிதா, ஜெயலலிதா எதிர்ப்பு கலைஞர் எதிர்ப்பு இருந்து, அது கலைஞர் எதிர்ப்பு வந்து ஜெயலலிதா 91ல வந்தாங்க, ஜெயலலிதா எதிர்ப்புல கலைஞர் வந்தார். அது அப்படி ஒரு அரசியல் அன்னைக்கு இருந்தது. ஜெயலலிதா ஒரு ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவர், கலைஞர் ஒரு ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவர், ரெண்டு பேருமே க்ரௌட் புல்லர்ஸ். அவங்களுக்கு வந்து காசு கொடுத்து கூட்டம் சேர்த்தாலும் கூட காசு இல்லாமலும் கூட்டம் வரும். இன்னைக்கு இருக்க தலைவர்ல எடப்பாடி பழனிசாமிக்கு காசு கொடுக்காம கூட்டம் வருமா? சீமான் காசு கொடுத்தா கூட்டம் சேர்க்கிறாரு. இதை ரங்கராஜ் பாண்டே வீடியோ போடணுமா இல்லையா? நடுநிலையான பத்திரிகையாளர்னா நியாயமானவர்னா என்னோட தம்பி தான், அவனோட வெல்விஷர் தான், அது வேற விஷயம், போடணுமா இல்லையா? அப்ப இந்த மாற்றங்களை வந்து சிலர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. அது அவங்க கடந்த காலத்தின் கைதிகளாட்டு இருட்டிலே இருக்கிறாங்க, வெளிச்சத்துக்கு அப்டேட் ஆகி வரமாட்டேங்கிறாங்க. நாம அந்த அரசியல் செத்து போச்சுன்னு நம்ம சொல்றோம். இப்ப நீங்க இந்த இடத்துக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது naam tamilar seeman போல்டா தான் வந்தார். நாமே மாற்று நாம் தமிழரை மாற்றுன்னு தான் வந்தார். வீரப்பன் கொள்ளக்காரனா சீஃப் மினிஸ்டரா இருந்த ஜெயலலிதாவுக்கும் முன்னாள் முதல்வரான கருணாநிதிக்கும் என்ன பேருன்னு கேட்டார். அவங்க ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கும்போது அந்த கேள்வியை கேட்டார். ஆனா ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 2016ஆம் ஆண்டு கலைஞருக்கும் ஜெயலலிதாவுக்கும் டைட் ஃபைட் நடந்தது. 1% தான் வாக்கு வித்தியாசம்.
நிச்சயம்.
சீமானும் அந்த டைட் ஃபைட்டுக்குள்ள 1.1 தான் எடுக்க முடிஞ்சது. இதுதான் 2016ல உள்ள சீமான் என்ட்ரி பண்ணக்கூடிய நிலைமை. இன்னைக்கு சீமான் வந்து 8.2 எடுத்துட்டாருன்னா அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா மாதிரி ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர் இல்லை. இப்ப பிராமண சமுதாயம், பல திராவிட கழக நண்பர்கள் சொல்லலாம், பெரியார் சொல்லலாம், ஆனா பிராமணர்களுக்கு எதிர்ப்பு கிடையாது. பிராமணர்களுக்கு ஓட்டிங் பேட்டர்ன்ல எதிர்ப்பு கிடையாது. அங்க வெள்ளாள கவுண்டருக்கு இருக்கு, நாடாருக்கு இருக்கு, வன்னியருக்கு இருக்கு, முக்குலத்தோருக்கும் ஒரு சில இடங்கள்ல இருக்குது. 3 ஜாதினால முக்குலத்தோருக்கு பெரிய அளவுல இல்லை, ஒரு சில தொகுதிகளில் முக்குலத்தோருக்கும் இருக்குது. வன்னியர் அடர்த்தியா இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலுமே கடுமையா இருக்குது. நாடார் 60% இருக்கனால கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாடாருக்கு இருக்குது. தென் வெள்ளாள கவுண்டருக்கு இப்போ எடப்பாடி அலையே உருவாகிருக்கு. ஸோ இந்த ஜாதி எதிர்ப்புங்கிறது பிராமண சமுதாயத்துக்கு கிடையாது. இசைவேளாளர் காஸ்ட் நியூட்ரல் ஸ்டாலினுக்கு கிடையாது. திட்டுவாங்க, ஆனால் ஓட்டிங் பேட்டர்ன்ல இசைவேளாளர் சிறிய எண்ணிக்கை ஜாதி, பிராமணர்களோட சிறிய எண்ணிக்கை ஜாதி, அவங்களுக்கும் ஓட்டிங் பேட்டர்ன்ல ஜாதி ரீதியாக எதிர்ப்பு கிடையாது. அதே மாதிரி பிராமணர்களுக்கும் ஜாதிய ரீதியாக எதிர்ப்பு கிடையாது. அதனால ஜெயலலிதாட்ட இருந்து அதிமுக அவங்க மறைவுக்கு பிறகு இபிஎஸ் ஓபிஎஸ்ல வந்த பிறகு உள்ள ப்ராசஸ்ல எடப்பாடிக்கு எதிராக முக்குலத்தோர் கம்யூனிட்டி பெருசா திரண்டு இருக்காங்க. இது உண்மை. முக்குலத்தோர் கம்யூனிட்டியில சசிகலா அம்மையார் வந்து ஜெயலலிதாவின் உயிர் தோழியா இருந்தாங்க. அவங்க வந்து அதிமுக சட்டமன்ற கட்சி தலைவராட்டே வந்துட்டாங்க. அன்னைக்கு அதான் நான் சொல்லுவேன், சந்தாலியா, ஹிந்து ராம், தினத்தந்தி பாலசுப்ரமணியம் எல்லாருமே பூச்செண்டு கொடுத்து நிற்கும்போது நாம கவர்னர் வரமாட்டாருன்னு சொன்னா அது வேற இன்னொரு ஆஸ்பெக்ட் விடுங்க. இந்த இடத்துக்குள்ள இந்த உயரத்துக்கு வந்தவங்க சசிகலா, ஜெயலலிதாவின் உயிர் தோழி. நான் அன்னைக்கும் சொல்லுவேன், ஜெயலலிதா மரணத்துல சசிகலாவுக்கு துளியும் சம்பந்தம் கிடையாது. உள்ளபடியே அவங்க வருத்தப்பட்டிருப்பாங்க, வேதனைப்பட்டிருப்பாங்கிறத கருத்தை அவங்களுக்கு எதிராக பேசும்போதே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அடுத்து டிடிவி தினகரன், அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியையே முதலமைச்சரையே கமாண்ட் பண்ணவர். அவர் கட்சி அலுவலகத்தில் இருந்துக்கிட்டு தன்னுடைய அறைக்கு வர சொல்லி பார்த்தவர். அதைத்தான் அன்னைக்கு தினகரன் பேசுறாரு. எல்லாமே தினகரன் பேசுறது உண்மை. எடப்பாடி கிட்ட லாஜிக் இல்லை, நியாயம் இல்லை. தினகரன் பேசுறது எல்லாம் உண்மையான விஷயமாட்டு லாஜிக்கோட கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு எடப்பாடி கிட்ட பதில் கிடையாது. அடுத்து ஓபிஎஸ் நல்ல மனிதர். அவர் வந்து முதல்வராக இருந்தால் காமராஜ் மாதிரி வர முடியும்னு, அவர் ரிசைன் பண்ணாம இருந்தா பெருந்தலைவர் காமராஜ் மாதிரி ஒரு மக்கள் தலைவராக தமிழ் மண்ணில் ஐயா ஓபிஎஸ் வருவாருன்னு நான் எல்லா பேட்டிகள்லையும் ஐயா அவர்களை பற்றி சொன்னேன். அவர் வந்து இரட்டை தலைமை ஐயா இருக்கும்போது ஒரே நிலையில எடப்பாடி, ஒரே நிலையில பன்னீர்செல்வம்னு இருக்கும்போது அதை காலி பண்றதுக்கு அவரை நீக்கிட்டாங்க. அப்போ 3 முக்குலத்தோர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியால நீக்கப்பட்டிருக்காங்க, வீழ்த்தப்பட்டிருக்காங்க. அதை தம்பி ரங்கராஜ் பாண்டே அவன் சொல்றது கரெக்டு தான். அவன் இந்த விஷயத்துல அவன் எல்லாத்துலயும் அவன் குறை சொல்லக்கூடாது. அடிச்சதெல்லாம் டானாக்கும், எடப்பாடி அடிச்சதெல்லாம் டானாக்கும்னு எடப்பாடிக்கு ஒரு பெரிய பூஸ்டை தம்பி கொடுக்குறாப்புல. நாம அடிச்ச 3 பேருமே முக்குலத்தோர் சமுதாயத்துல பெரிய உயரத்துல வந்தவங்க. அது அந்த சமூகம் பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி. இன்னைக்கு கருத்துருவாக்கத்திலையும் ஊடகத்திலையும் அவங்க குறிப்பிடத்தக்க ஒரு ஆளுமையை செலுத்துறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த சமூகம் பக்கத்துல இருக்கக்கூடிய பிற சமூகங்களையும் அரவணைச்சு அரசியல் செய்யக்கூடிய ஒரு சமூகமாட்டு அந்த சமூகம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்குது. அதை seeman வந்து தனக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைக்கு பயன்படுத்துறாரு. அதுதான் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு எல்லாரும் பசும்பொன்னுக்கு தான் போயிட்டு வருவாங்க. இவர் ஒருத்தர் தான் ஒரு பொதுக்கூட்டம் கூப்பிட்டு ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி தமிழ் ஜாதி ஒற்றுமை, மறவர் தேவேந்திரகுல வேளாளர் ஒற்றுமை, அந்த இரண்டு போர்க்குணத்தோடு இருக்கக்கூடிய ரெண்டு சமூகங்கள் மத்தியில் ஒரு அமைதி நிலவணும், ஒற்றுமை நிலவணும்னு, தமிழ் ஜாதி ஒற்றுமை நிலவணும்னு இசை மதைவாணின்னு ஒரு தேவேந்திரகுல வேளாளரை, சகோதரி கார்த்திகான்னு ஒரு பறையர் சமூக சகோதரியை, இப்படி பிற சமூகத்தில் இஸ்லாமியர் ஒருத்தரை இப்படி பலரை வச்சு முத்துராமலிங்க தேவர் புகழை பாடக்கூடிய ஒரு இதை seeman ஒருத்தர் மட்டும்தான் இந்த தமிழக அரசியல் கட்சிகள் மத்தியில செய்தார். அந்த கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமியை நீங்க 3 முக்குலத்தோர்களை வீழ்த்திட்டீங்க, முக்குலத்தோர்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கிற கருத்தை சொல்றார். இதற்கு ஒரு பின்புலமா இருக்கிறது காரணம், திருப்புவனத்துல உள்ள அஜித்குமார் மரண கூட்டம் வந்து கொலைக்கான கூட்டத்துக்கு வந்து திருப்புவனத்துல சீமான் ஒரு கூட்டம் போட்டார். அந்த கூட்டத்துல அவர் வந்து விஜய் தான் அடிக்கிறார். விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு ரஜினி அஜித் மாதிரி பாப்புலாரிட்டியை வியாபாரமாக்காம வியாபாரமாக்க விரும்புறதுனால கொடநாடு கொலையை பற்றி விஜய் பேசல, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி விஜய் பேசலங்கும் போது கொடநாடு கொலையை எடுத்து பேசுறாரு. எடப்பாடி பழனிசாமி ஐயா காலத்துல நடந்த கொடநாடு கொலையை பற்றி சீமான் எடுத்து பேசுறாரு. கைத்தட்டு திருப்புவனத்துல மிகப்பெரிய அளவுல விழுந்தது.
நிச்சயம்.
அப்போ வந்த முக்குலத்தோர் இளைஞர்கள் தான் கொடநாடு கொலையில எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில நடந்த இதற்கு ஸ்டாலின் இன்னும் வர நியாயம் வழங்கலைங்கிற கோபம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த இஷ்யூ வெளியே எடுக்கவும் முக்குலத்தோர்கள் வந்து இளைஞர்கள் வந்து பெரிய அளவு கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்போ சீமான் அதில் புரிஞ்சுக்கிட்டாப்புல தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் மக்களோட உணர்வு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்குது. அப்போ அதை நாம அரசியல் ரீதியா நமக்கு சாதகமா பயன்படுத்தணும்னு சீமான் நினைக்கிறாரு. இது ஒரு அரசியல் வீகம், இதுல எந்த தவறும் இருக்க முடியாது. இந்த வீகத்துக்கு பின்புலமா இருக்கிறது ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1% இருந்த சீமான் இன்னைக்கு 8% உயர்ந்து 7% உயர்ந்தது. எடப்பாடி பழனிசாமியோட பலகீனத்துல தான் சீமான் இந்த உயர்வை தெளிவாக பெற்றிருக்கிறார். இப்ப என்டிஏன்னு எடுத்துக்கிட்டா 18% வாக்குகள் என்டிஏக்கு கிடைச்சது. அது மோடி பிரதமர்னு அண்ணாமலை ஒரு ஹீரோவா ஒருங்கிணைச்ச ஒரு 18% வாக்கு. இதுல அண்ணாமலை என்ன சொன்னாருன்னா, 24க்கு பிறகு முக்குலத்தோர் கையில அதிமுக வந்துடும்னு ஓபிஎஸ்சியும் டிடிவியும் முன்னிறுத்தி அவர் கணிசமான வாக்குகளை பெற்றார். அதுல முக்குலத்தோர் வாக்குகளை அவர் பெறுவதற்கு காரணம் ஓபிஎஸ்சியும் டிடிவியும் முன்னிறுத்தி அவர் களமாடினதான் காரணம். ஸோ ஓபிஎஸ் டிடிவிக்காக முக்குலத்தோர்கள் வந்து எடப்பாடிக்கு எதிராக இந்த அணிக்கு வாக்களிச்சாங்க. அதுல நயினார் நாகேந்திரனுக்கும் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதிக்குள்ள வேல்யூ இருக்குது. அதே வேளையில அம்பாசமுத்திரம், நாங்குநேரி இங்கெல்லாம் வாக்கு வர்றதுக்கு காரணம் டிடிவியும் ஓபிஎஸ் தான். ஸோ ஓபிஎஸ் டிடிவி தான் முக்குலத்தோர் வாக்குகள் வந்து பெருமளவு வந்து இந்த 18% எடப்பாடிக்கு எதிராக வர்றதுக்கு காரணம். ஸோ இந்த வாக்குகள் நாளைக்கு எடப்பாடிக்கு ஆதரவா போகாதுன்னு சீமான் உறுதியா நம்புறார். ஸோ இந்த வாக்குகள் தினகரன் ஓபிஎஸ் இருக்கக்கூடிய திசையில பயணிக்கும். அவங்களையும் நான் குறைச்சி மதிப்பிடலை, அவங்களோட ஸ்டேச்சர் பெருசு. அதுல எடப்பாடியை ஏற்றுக்கிட முடியாத இந்த வாக்குகள் ஒரு பகுதி கண்டிப்பா சீமானுக்கு கிடைக்கும். அந்த வாக்குகள் வந்து என்டிஏ எடப்பாடியை சிஎம்ஆ சொன்னாலும் அந்த என்டிஏக்கு வாக்களித்த முக்குலத்தோர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வராக வாக்களிக்க மாட்டாங்க. அதனால அரசியல் ரீதியா அந்த வாக்குகள் தனக்கு கிடைக்கும்னு அரசியல் ரீதியா சீமான் வந்து எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தக்கூடிய அந்த அரசியலை தெளிவா எடுத்துட்டாரு. அதன் விளைவாக வந்து தொடர்ந்து சீமான் செய்யக்கூடிய நுணுக்கமான அரசியல் வந்து முதல்ல வீரப்பனை வீழ்த்தினது ஜெயலலிதாவுக்கு சாதனைன்னு அன்னைக்கு பேசப்பட்டது. டாக்டர் ஐயாவே வந்து ஜெயலலிதா வீரப்பனை விளைஞ்ச காட்டு கொள்ளைக்காரன்னு சொல்லும் போது வாய் திறக்கல. அப்பதான் சீமான் சொன்னாரு, வீரப்பன் கொள்ளைக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு, ஜெயலலிதாவை திருடி கொள்ளைக்காரின்னு சீமான் அன்னைக்கே உயிரோடு இருக்கும் போதே ஜெயலலிதாவுக்கு எதிராக ஒரு பிரபாகரன் மகன் நான் எடுத்து கேட்பேன், என் இனக்காவலன் பிரபாகரன் வனக்காவலன் வீரப்பன்னு அந்த கருத்தை சொன்னார். இப்ப வீரப்பன் நினைவிடத்துக்கு போய் வீரப்பன் மண்டபத்தை நான் ஆட்சிக்கு வந்து தமிழ் தேசிய ஆட்சி வரும், புதிய தமிழகம் பிறக்கும், அப்போ நாங்க பண்ணுவோம், திராவிட மாடலை ஒழிச்சு வனக்காவலன் வீரப்பனுக்கு நினைவு மண்டம் பெருசா கட்டுவோன்னு பேசினாரு. வீரப்பனுக்கு மகள் சகோதரி வித்யாராணியையும் போயிருந்தாங்க. அந்த நிகழ்வுல சீமான் கேட்ட கேள்வி, இன்னைக்கு நீ வந்து ஜெயலலிதா வீரப்பனை போலி என்கவுண்டர்ல வீரப்பனை தான் வீரன்னு சொல்றாரு, விஜயகுமார் அடிக்கிறாரு, மோர் கொடுத்து கொன்னதா சொல்றாரு, சொல்லிட்டு என் தமிழின வனக்காவலன் வீரப்பனை வந்து நீ கொன்னது சாதனைன்னு நீ பேசிட முடியுமா? என்கவுண்டரை பற்றி பேசிட முடியுமா? எடப்பாடி தொகுதிக்குள்ள நின்று பேசிக்கிட்டு வெற்றி பெற்ற முடியுமாங்கிற அடிப்படையில் அளவுக்கு வீரப்பனுக்கு ஆதரவாட்டு அவர் பேசுறாருன்னா, வீரப்பன் என்கவுண்டர் விஷயத்துல ரெட்டலைக்கு எதிராக வீரப்பன் மேல பற்றுதல் கொண்ட வன்னியர் சமூகத்தை திருப்புறார். இன்னும் சொல்ல போனா வீரப்பன் வன்னியர்கள் மத்தியில ஒரு பெரிய ஹீரோவா, தமிழர்கள் மத்தியில பெரிய ஹீரோவா இருக்கிறாரு. திருநெல்வேலியும் வீரப்பனை பற்றி சீமான் பேசுவார். அதே மாதிரி இன்னைக்கு டாக்டர் ஐயாவையும் தாண்டி ஜெயகுரு என் நண்பர், அவர் வந்து பெரிய ஐக்கானா வன்னியர் சமூகத்துல இன்னொரு சைடு போயிட்டு இருக்கிறார். இதுல ஜெயலலிதாவையே வீக்கன் பண்ணி வீரப்பனை அவரு ப்ரொஜெக்ட் பண்றாரு. இன்னொன்னு, பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துல வேற யாரும் கேட்காத ஒரு கேள்வியை சீமான் கேட்கிறாரு. ஜெயலலிதா அம்மையார் குரு பூஜைன்னு தேவருக்கு ஒரு பேர் இருக்கிறத காலி பண்ணதுக்கு உடைக்க நின்னவங்க தானே. தினமலர் எத்தனை கட்டிங் போட்டான் குரு பூஜையை காலி பண்றதுக்கு? நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. ஜெயலலிதாவுக்கு சாதனையா தானே அதை பண்ணாங்க. அப்ப கொண்டையங்கோட்டை மறவர்கள் அங்க ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்க கல்லையும் மண்ணையும் அதிமுக அமைச்சர்கள் மேல, ஜெயலலிதா அமைச்சரவை அமைச்சர்கள் மேல தூக்கி வீசினதுனால ஜெயலலிதா மறண்டு போய் செந்தில் இவர் விஜயபாஸ்கர், ஹெல்த் விஜயபாஸ்கரை அமைச்சராக்கி அவருக்கு ஹெல்த் மினிஸ்டர் கொடுத்தாங்க. இங்க புதுக்கோட்டை சைடு உள்ளவர் ஐயா ஓபிஎஸ்க்கு பிடபிள்யூ மினிஸ்டர் கொடுத்தாங்க. டம்மி லாகாவில் ஓபிஎஸ் வச்சுட்டு இருந்த ஜெயலலிதா அம்மையார் அந்த முதுகுளத்தூருக்குள்ள அந்த சம்பவம் தேவர் குருபூஜையை ஜெயலலிதா அம்மையார் காலி பண்ண நினைக்கிறதுக்கு எதிர்த்து அந்த மக்கள் கலர்ந்ததன் விளைவாட்டு உடனே கொடுத்தாங்க. இது வரலாறு. இந்த வரலாற்றை சீமான் வந்து முதுகுளத்தூர்ல நினைவு கூறுகிறார். நீ பண்ண தப்புக்கு தான் இது தங்க கவசம் வச்ச, குரு பூஜையை காலி பண்ண நினைச்ச, அதுக்கு தங்க கவசத்தை வச்ச எங்க ஐயா சித்தரு எதுக்கு தங்கம்னு ஜெயலலிதாவை அதுல அடிக்கிறார். அப்போ வீரப்பன் விஷயத்திலும் ஜெயலலிதா அடிக்கிறாரு.
புரியுது.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், தியாகி இமானுவேல் சேகரன், வெங்கடேச பண்ணையார், இப்படி பலருக்கு நடந்த குரு பூஜைகளை வந்து அழகு முத்துக்கோன் எல்லாம் இது எல்லாமே நடக்கக்கூடாது, லாண்ட் ஆர்டர்னு அதை காலி பண்ண நினைச்ச ஜெயலலிதாவும், குறிப்பா பசும்பொன் தேவர் குரு பூஜை தான் பெரிய நிகழ்வு, அதை காலி பண்ண நினைச்ச ஜெயலலிதாவையும் அவரு அந்த இடத்துக்குள்ள அடிக்கிறாரு. அப்ப சீமானோட அரசியலுங்கிறது எடப்பாடி பழனிசாமியை மேலும் பலகீனப்படுத்தி தான் வளர முடியும்னு நினைக்கிறாரு. இதை முழு பூசணிக்காய சவுக்கு சங்கர் மறைக்க முடியாது, ரங்கராஜ் பாண்டே மறைக்க முடியாது. ரெண்டு பேரும் என் தம்பி மாதிரி தான். ஒருத்தர் சூப்பர் ஸ்டார், ஒருத்தர் பத்திரிகை உலகில் ஜாம்பவான். அது அவங்களுக்கு என் மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் என் சகோதரர்களுக்கு என்னைக்கும் உண்டு. அதுல சவுக்கு சங்கர்லாம் you are கிரேட்னு மற்றவங்கெல்லாம் என்னை கண்டு புழுங்குன போது, பாண்டே புழுங்குன போது கிரேட்னு போட்ட தம்பி. ஸோ அந்த புள்ளிக்குள்ள தனக்கு எங்க பொலிட்டிக்கல் கெயின் வருதோ அதுல சீமான் நகர்றாரு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு தமிழ்நாடு கூட்டத்துக்குள்ள ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீடுங்கிறதையும் சீமான் தெளிவா சொன்னாரு. எண்ணி குடு அளந்து குடுங்கிறதுல சீமான் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர் மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜ மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், தொட்டிய நாயக்கர், குறும்ப கவுண்டர், யோகீஸ்வரர் போன்ற பல ஜாதிகளுக்காகவும் சீமான் வந்து தெளிவா அதுல குரல் கொடுக்கிறாரு. அதே வேளையில வன்னியர்களுக்கு வந்து 1931 சென்சஸ் படி அதிகம் இருந்ததுன்னா அதிகம் கொடுங்க, குறைவு இருந்ததுன்னா அதுக்கு தக்கன கொடுங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணும்னு சொல்றாரு. இதுல முக்குலத்தோரும் இந்த 10.5% எதிர்ப்பு இருக்குது. இதை சீமானும் இதை போல்டா சொல்லும் போது முக்குலத்தோர் மத்தியில அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கள்ளருக்கு எவ்வளவு, அகமுடையாருக்கு எவ்வளவு, மறவருக்கு எவ்வளவு கூட அளந்து கொடு, எண்ணி கொடுன்னு சொல்லும் போது அந்த அந்த கருத்துக்கு வந்து வலு வருது. எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்காக இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத ஒரு பொறுப்பற்ற அரசியலை டிடிவி தினகரன் பண்ண மாதிரி பண்ணாரு. அதற்கு எதிரடியே சீமான் வந்து களத்துக்குள்ள எடப்பாடிக்கு எதிராக தெளிவா பண்றாரு. இந்த அரசியல் நகர்வு வந்து சீமானுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டர் கொடுக்குது. வட தமிழகத்துல எடப்பாடிக்கு எதிரான சமூகங்கள ஆதரவை சீமான் திரட்டுற வேலையும் தெளிவா செய்யறாரு. குறிப்பா வந்து விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல இந்த 10.5 உடனே எடுத்து வைன்னு டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் கேட்டாங்க. இப்போ அன்புமணி ராமதாஸ் 15 கேட்கிறாரு. அவர் உரிமை, அதை நான் வர்க்க வரல. சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி 1931 மாதிரி இருந்தா கொடுங்கிறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணுங்கிறாரு. அப்போ எடப்பாடி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம கொடுத்தது தவறு. இந்த தவறை வந்து ஜஸ்டிஃபை பண்ணி பேச முடியாம எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடிட்டாரு. அன்புமணியும் டாக்டர் அன்புமணி ராமதாசும் உடனே 10 புள்ளி எடுத்து வைன்னு ஸ்டாலின்ட்ட கேட்கறாங்க. எடப்பாடி பழனிசாமி உடனே 10 புள்ளி எடுத்து வைன்னு கேட்கறது சரியா தப்பான்னு சொல்றதுக்கு இருதலை கொள்ளி எறும்பாட்டு அவர் அந்த இடத்துக்குள்ள அங்கேயும் போக முடியாம வலவும் போக முடியாம இடம் போக முடியாம களத்தை விட்டே ஓடிட்டாரு. சீமான் களத்துக்குள்ள நின்று எண்ணி குடு அளந்து குடுன்னு கேட்டாரு. அப்போ சீமான் ஒரு போல்டான லீடர்னு உண்மையா நேர்மையா எல்லா ஜாதிக்குமான ஒரு தலைவரா, வண்ணார் நாவிதர் குயவர்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவரா, சமூக நீதி சூறையாடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவரா, எடப்பாடியில ஜெயிப்பதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு குலசேகரன் கமிஷனை போட்டுக்கிட்டு அதையே செயல்படுத்தாத ஒரு லெவல்ல எடப்பாடி போயிட்டாருங்கிறத எக்ஸ்போஸ் பண்றதுல சீமான் வந்து தெளிவா விக்கிரவாண்டி களத்துக்குள்ள நின்னாரு. எடப்பாடி களத்துக்குள்ள நிக்கல. களத்துக்குள்ள நிக்காததுனால எடப்பாடி பழனிசாமி சீமானால பலகீனப்படுவார். அடுத்து ஈரோடு கிழக்கு களம். ஈரோடு கிழக்கு களத்துல ஏற்கனவே நடந்த ஈரோடு கிழக்குல சீமான் 5.3% தன் பிரச்சார வலிமையான உயர்ந்து 6.3க்கு போனார். எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சார வலிமை இல்லாதனால செங்கோட்டையன் திண்டுக்கல் டெல்லி அதிரெல்லாம் சொன்னதும் நான் வந்து 24% மேல வராதுன்னு சொன்னேன். 25 வந்தாங்க. அப்பவே நான் சொன்னேன், எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலை உசிலம்பட்டியிலேயோ ஆண்டிப்பட்டியிலேயோ முதுகுளத்தூர்லயோ தூத்துக்குடியிலேயோ சந்திச்சிருப்பாருன்னா டெபாசிட் இழந்திருக்கும் அதிமுக அண்ணன். 24ல டெபாசிட் இழந்தா இல்லையா? Raveendran Duraisamy சொன்னா கிரெடிபிலிட்டியோட சொன்னது கரெக்டா இருக்குன்னு சொல்லக்கூடியவன். நான் அன்னைக்கு சொன்னா இல்லையா? தட்டிப்பாரு, தெளிவா தெளிவா தெரியும். அப்போ எடப்பாடி பழனிசாமி ஈர்ப்பு சக்தி இல்லாதனால 30% வர வேண்டியவர் 5% குறைஞ்சார். அப்ப கடும் போட்டின்லாம் சுமன் ஸ்ரீராமன் போன்ற சகோதரர்கள் சொன்னார். நீங்க எடுத்து பார்த்தா தெரியும் நம்ம என்ன சொன்னோம், இது கரெக்டாச்சுன்னு. அதே மாதிரி இப்போ ஈரோடு கிழக்குல சீமானுக்கு 8.3% வாக்கு இருந்தது அந்த மக்களவை தேர்தலில் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல. ஆற்றல் அசோக்குமார்னு ஒரு பெரிய மணி பேக் ஜெயிப்பாருன்னாங்க. மணி பேக் ஜெயிப்பாரு ஜெயிப்பாரு, கிண்டலுக்கு தான் சொல்றேன். அவருக்கு அங்க 23% இருந்தது. அப்போ மணி பேக் தேமுதிக முபாரக்கு புதிய தமிழகம் சப்போர்ட்டோட 23% எடுத்தார். சீமான் தனியா 8.3% எடுத்தார். களத்துக்குள்ள வந்தா எடப்பாடி பழனிசாமி ஒரு 5-6% குறைஞ்சாருனாலும் கூட 18.3க்கு போயிருவார். சீமான் ஒரு 5% கூடினாலும் கூட 13.3க்கு போயிருவார். அப்போ ஈரோடு கிழக்குலேயே கொங்கு பெல்ட்டுக்குள்ளேயே எடப்பாடிக்கும் சீமானுக்கும் வித்தியாசம் இல்லைன்னா, சவுத்துல வன்னியர் நாடார் பெல்ட்டுக்குள்ள எல்லா ஜாதியிலையுமே ஸ்டாலின் அடுத்து சீமான் வந்துருவாரு, எடப்பாடி மூணாவது போயிருவார். அப்ப இது வெளியே வரக்கூடாதுங்கிறதுக்காக அவர் வந்து ஈரோடு கிழக்கு களத்தை விட்டு போயிட்டாரு. சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றுமா? அதான் சீமான் இன்னைக்கு என்ன கேட்கிறாருன்னா, நான் தான் ஸ்டாலினை எதிர்த்தேன், களத்துக்குள்ள நிற்காம கோழை நாய்களா ஓடிட்டீங்கிறார்.
seeman கேள்வி நியாயம்தான். நாயும் ஒரு மிருகம், பன்றியும் ஒரு மிருகம், சிங்கமும் ஒரு மிருகம், யானையும் ஒரு மிருகம், ஒட்டச்சிங்கம் ஒரு மிருகம். நான் எந்த மிருகத்தையும் வேறுபடுத்தி பார்க்க விரும்பல. பட் களத்தை விட்டு ஓடுனதுனால கோழை நாய்களா ஓடிட்டீங்கன்னு அதை அடிக்கிறார். அப்ப ஸ்டாலினை எதிர்கொண்ட seeman தானே அங்க, அதைத்தானே naam tamilar தம்பிகள் இன்னைக்கு பேசுவாப்ல. ரங்கராஜ் பாண்டே இந்த முழு பூசணிக்காயை எப்படி சோத்துல மறைச்சிட முடியும்? சவுக்கு சங்கர் இந்த முழு பூசணிக்காயை எப்படி சோத்துல மறைச்சிட முடியும்? அப்ப சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் 2016ல இருந்து 21க்குள்ள வளர்ந்திருக்கிறாரு. 24ல அந்த வளர்ச்சியை கண்டிருக்கிறாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி தன் நிலைப்பாட்டில இருந்து மாறிட்டார். திமுக காங்கிரசும் அண்ணா திமுகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணின்னு சொல்லிட்டு சொன்னார். 24ல சொன்ன நிலைப்பாட்டுல இருந்து அவர் மாறிட்டாரு. சீமான் நிலைப்பாட்டுல உறுதியா நிற்கிறாரு. அந்த நிலைப்பாட்டுல இருந்து எடப்பாடி பழனிசாமி மாறுறதுக்கு காரணமே seeman தான். மோடி பிஎம்ஓ, ஆர்டி டீம், அண்ணாமலை எல்லாம் 18% 8% சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிடுவாங்களோ, நடக்கல. seeman 214 தான் நிற்கிறாரு, உறுதியா தான் நிற்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி நாம் பேசுனதுனால சந்தேகப்பட்டாரு. நான் Raveendran Duraisamy சாதிச்சிருவானோ, இவன் சாதிச்சவனாச்சே, குருமூர்த்தி நம்மளை சிஎம் போஸ்ட்ல இருந்து தூக்கி போட போகும்போது ஆர்டி டீம் தானே நம்மளை நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி, தேசிய எண்ணம் கொண்ட கம்யூனிட்டி, இவங்களை வீழ்த்தக்கூடாதுன்னு காப்பாத்தினவங்க, ஸோ வீழ்த்திடுவாங்களோங்கிற அச்சம் வரவும் அவர் வந்து பாராளுமன்ற தேர்தலிலே பாஜக மைனஸ் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்குள்ள வந்துட்டாரு. seeman அதுதான் கேட்கிறாரு. பாராளுமன்றத்துல இருந்தா நீங்க 15 எம்பி சேர்த்திருப்பீங்க, 2 மந்திரி வந்திருக்கோம். இப்ப சட்டமன்றத்தில் வந்திருக்கீங்கன்னா எனக்கு பயந்து என்ன சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிடுவாங்கிறது பயந்து வந்திருக்கீங்கிறத seeman சொல்றார். உண்மை நிலைமை அதுதான். இதை ஷியாமண்ணன் பேசல. ஷியாமண்ணனுக்கு நடுநிலைமை இருந்ததுன்னா யோசித்து Raveendran Duraisamy சொல்றது சரியா தவறான்னு ஷியாமண்ணன் ஒரு கருத்தை ஏதாவது ஒரு வீடியோவில் என் தம்பி சொல்றது தப்புன்னு சொல்லலாம், அல்லது சரின்னா சரின்னு சொல்லலாம். ரங்கராஜ் பாண்டே முழு பூசணிக்காயில மறைக்கக்கூடியவர், பேச மாட்டார். இவர் சவுக்கு சங்கர் அவரும் பேச மாட்டார். இந்தியா டுடே மணி பேசலாம், பிரியன் இதில் உள்ள நியாயங்களை பேசலாம், அறச்சீற்றம் கொண்டவர் தான். ஸோ நான் சொல்றது உண்மை, 100% உண்மை. பாராளுமன்றத்திலே வராதவர் ஏன் சட்டமன்றத்துக்கு வந்தார்? அண்ணாமலை 18% வச்சு seeman 8% மோடி ஆசீர்வாதத்தோட ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருன்னா அவர் 150 தொகுதியில எடப்பாடி டெபாசிட் இழந்து போயிடுவார். அப்ப இந்த சூழ்நிலையில அவர் பல அரசியலை பண்ணும்போது அதை எக்ஸ்போஸ் பண்ணி அதுல இருந்து தான் seeman வளர முடியும். மற்ற பிற தமிழ் சமூகங்கள் ஊர்களில் naam tamilar வந்து ஸ்கிரீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்குள்ளேயும் நுணுக்கமா கிளாஸ் டிஃபரன்ஸ், வர்க்க பேதம், ஏழை பணக்காரன்ங்கிற பேதத்தை கொண்டு வந்து ஏழை கொங்கு வேளாள கவுண்டர்களை seeman தீரன் சின்னமலை கவுண்டர் மாதிரி தானே எழுந்து வளர்ந்தவன்னு முன்னிலைப்படுத்தி வராரு. அப்ப இதெல்லாம் பண்ணும்போது அந்த சுயமரியாதைங்கிறதுல சசிகலா மேட்டரை சீமான் பேசிதான் ஆகணும். சீமான் அரசியல்ல இருக்கிறாரு, வளர வளர நினைக்கிறாரு. அவர் வளர்ச்சிங்கிறது எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் நீக்கிறத பிடிக்காத கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் சீமான் மேல பற்றுதலாகலாம். முக்குலத்தோர் 3 தலைவர்களையும் நீக்கின பிடிக்காத முக்குலத்தோர் வந்து சீமான் மேல பற்றுதல் வருவாங்க. அப்ப அதை பேசினாதானே சீமானுக்கு அந்த ஆதரவு வளையம் கிடைக்கும். 10.5ல எடப்பாடி மேல கோவப்படக்கூடிய முக்குலத்தோர் வரலாம், பேசித்தானே வர முடியும். பேசுறாரு, துணிச்சலா பேசுறாரு. Fortune favours the brave. இதை சவுக்கு சங்கரும் ரங்கராஜ் பாண்டியும் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்க மாதிரி மறைப்பாங்க. மற்ற நியாயமான அரசியல் விமர்சகர்கள் வெளிக்கொண்டு வருவாங்க, நான் வெளிக்கொண்டு வருவேன், வெளிப்படையாக தான் கொண்டு வரேன், இதுல ஒளிவு மறைவு இல்லை. ஷியாமண்ணன், இந்தியா டுடே மணி போன்றவங்களும் நியாயமா இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அவங்க நியாயமான்கள், நியாயமானவர்கள், எனக்கு நல்லாவே தெரியும். அரசு இச்சம் கொண்ட இவர் பிரியன் போன்றவர்களும் நியாயமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாம சீமான் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் 1% இருந்து 8% வந்திருக்காரு. இன்னும் 18% என்டிஏ ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு டிரான்ஸ்பர் ஆகாம அதுல பாதிக்கு மேல சீமான் கைப்பற்றிடுவார். அதுக்கு காரணம் ஈரோடு கிழக்குல என்டிஏ நிற்காததும் அண்ணாமலை உள்ள மேல உள்ள இதுல அதுல அண்ணாமலைக்கு தானே ஆதரவா நான் பேசுறேன். மற்ற தமிழிசை, நயினாறு, வானதி போன்றவங்க நிக்கோடா பண்ணதுலையும் சீமான் தான் பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணாங்கிறதுல லீடர்ஷிப் வந்துட்டுங்கிறதையும் நான் வந்து வெளிக்கொணர்றேன். இதுதான் சீமான் 17% வருவாருங்கிறதுக்கு நான் அடிச்ச ஆணித்தரமா தரவுகளோட சொல்லக்கூடிய விஷயங்கள். மற்றவங்க இதை புரியாம மண்குதிரையான விஜய் கூட சீமானை கம்பேர் பண்ணிக்கிட்டு திசை திருப்பு வேலையில ஈடுபடுறாங்க.
சார், தெளிவாக விளக்கம் வச்சுங்க பல்வேறு கேள்விக்கு நேரத்துக்கு முக்கிய நன்றி.